வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசம நிவாரண கொடுப்பனவு தொடர்பில் அரசாங்கம் மீது குற்றம் சுமத்தும் கிராம சேவகர்கள் சங்கம். சாதாரண தர பரீட்சை விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் நீடிப்பு. உயர்தர பரீட்சை நிறைவடைந்த பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான அறிவிப்பு. ஒன்றாரியோவில் அதிகரிக்கும் பனிப்புயல், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அஸ்வசம நிவாரண கொடுப்பனவு தொடர்பாக முன்னாள் அரசாங்கம் கடைபிடித்த வினைத்திறன் இல்லாத நடைமுறையே தற்போதைய அரசாங்கமும் கடைபிடித்து வருவதாக கிராம சேவகர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பாக அந்த சங்கத்தினால் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அஸ்வசம நிவாரண கொடுப்பனவுகளுக்கான பயனாளிகள் தெரிவின் போது பிழையில்லாத பொறிமுறை ஒன்றை பின்பற்றுமாறு அந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. அஸ்வசம கொடுப்பனவு சம்பந்தமான செயற்பாடுகளில் இருந்து கிராம சேவகர்கள் கடந்த மே மாதம் ஏழாம் தேதிக்கு பின்னர் விலகிக் கொண்டனர். இதனை அடுத்து அந்த பணிகள் தற்போது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை அஸ்வசம நலமுறை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அஸ்வசம நலம்புரி திட்டத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் நாடளாவிய ரீதியில் பெரும்பளவான மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கமைய அஸ்வசம நலம்புரி திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை பதிவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ள விண்ணப்பங்களை கையளிப்பதற்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கும் அதிகளவான மக்கள் நுவரேலியா பிரதேச சபை செயலகத்திற்கு முன்பாக கூடியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே அஸ்வசம நலம்புரி கொடுப்பனவு கிடைக்கப்பெறாத குடும்பங்கள் அல்லது தனிநபர் தங்களது குறைகளை அறிவிப்பதற்காக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரையில் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. காபோத சாதாரண தர பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான விண்ணப்பங்களுக்கான காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் டிசம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பங்களுக்கான காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பரீட்சையின் போது வேட்பாளர்கள் பிரச்சார நடவடிக்கைகளை ஆரம்பித்தால் பரீட்சைக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் குறித்த பரீட்சை முடியும் வரை தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடாதிருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக பரீட்சை சில நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டதுடன் குறித்த பரீட்சைகள் இந்த வாரம் மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கட்சி தலைவர்கள் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான வேட்பு மனுக்களை மீளப்பெறுவது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் ஒன்ராரியோ மாகாணத்தில் பனிப்புயல் தாக்கம் அதிகரித்துள்ளதால் வீதியில் பயணம் செய்பவர்கள் மிகுந்த அவதானத்துடன் பயணிக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது சில பகுதிகளில் ஒரு மீட்டர் அளவில் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பனிப்புயல் காரணமாக சுமார் முப்பதனாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்ராரியோ மாகாணத்தில் சில பகுதிகளில் பெருமளவு பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதால் பனிப்பொழிவினை அகற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வாகன போக்குவரத்து மேற்கொள்வதில் பல்வேறு அசௌகரியங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.